Pesu Tamizha Pesu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் அடிக்கடி குறிப்பிடக்கூடிய ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னா, இளைஞர் சக்தி, நரி சக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிடுவாங்க. நரி சக்தி என்ன அப்படின்னா பெண்களின் சக்தி அப்படின்றத அதோட அர்த்தம். பெண்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் அவுட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல பாரத பிரதமர் narendra modi அவர்கள் India ல இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயங்களை குறித்து தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். narendra modi அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முத்ரா ஸ்கீம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்தாங்க. அதுல 5 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு லோன் ஸ்கீம் இருக்கு, 10 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு ஸ்கீம் இருக்கு, 20 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு ஸ்கீம் இருக்கு, 50 லட்சம், 1 கோடி, அதுக்கப்புறம் நிறைய அமௌண்ட் அந்த ஸ்கீம்ஸ்லாம் இருந்துட்டு இருக்கு. உங்களோட ஸ்டார்ட் அப் கிரியேட் பண்றதுக்கு எவ்வளவு அமௌண்ட் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நீங்க பேங்க்ல போய் சொன்னீங்க அப்படின்னா, நீங்க என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, உங்களோட டிராஃப்ட்டை கொடுங்க, நீங்க இந்த பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க, இந்த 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 விஷயங்கள் எனக்கு தேவை, எனக்கு வந்து ஒரு 10 மாசத்துக்கான பேக்கப் ரெண்ட் வேணும், எனக்கு இவ்வளவு சிஸ்டங்கள் வேணும், ஒரு YouTube சேனல் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 4 சிஸ்டம் தேவைப்படுது, 4 எடிட்டர் போட போறேன், எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கான ஒரு டிராஃப்ட்டை கிரியேட் பண்ணிட்டு எனக்கு இந்தந்த விஷயங்களுக்காகலாம் எனக்கு இந்த அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ஸ்கில் ட்ரைனிங்கை கொடுத்து நீங்க அந்த பிசினஸ் பண்றதுக்கான எலிஜிபிளா அப்படின்லாம் பார்த்து உங்களுக்கான அந்த ஸ்கில் ட்ரைனிங்கை கொடுத்து உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட், ஓகே இவர் வந்து ஒரு ஸ்கில் ட்ரைன் மத்திய அரசால நடத்தக்கூடிய அந்த கோர்ஸ் ஸ்கில் ட்ரைன் அப்படின்னு சொல்லி அந்த கோர்ஸ் சர்டிஃபிகேட்டும் கொடுத்து அந்த லோனுமே 35% மானியத்தோடய கொடுக்குறாங்க மத்திய அரசாங்கம் முத்ரா ஸ்கீம் அப்படின்ற ஒரு ஸ்கீம்ல. அந்த ஸ்கீம்ல லோன் எடுத்து நிறைய பேர் கடை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு ஐடி கம்பெனியா வைக்கணும், எனக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய லோன் வேணும் அப்படின்னா கூட ஸ்டார்ட் அப் India ல ஒரு லோன் அப்ளை பண்ணி அதுல லோனை வாங்கி அதுக்கும் அதே மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுத்து அதுக்கும் அந்த மாதிரி மானியம்லாம் கொடுத்து அவங்களுக்கு அந்த பிசினஸ் பண்றதுக்கு ஸ்டார்ட் அப்புக்கு ஃபண்டும் பண்ணி இந்த ஸ்டார்ட் அப் கிரியேட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஸ்பேஸ் டெக்னாலஜியும் டிஃபென்ஸ் டெக்னாலஜிலையும் என்னென்ன ஸ்டார்ட் அப்ஸ்லாம் India ல செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்க செய்யுங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. பெங்களூர்ல நடந்த அந்த டிஃபென்ஸ் ஷோலலாம் இளைஞர்கள் 23 வயசு 24 வயசு இளைஞர்கள்லாம் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ரோன்ஸ்லாம் செஞ்சிருக்காங்க. ரொம்பவே சீப் காஸ்ட்ல இருக்கக்கூடிய ட்ரோன்ஸ், ஆள் இல்லாம பறக்கக்கூடிய ட்ரோன்ஸ், நிறைய டெக்னாலஜிஸ்ல அவங்களால என்னென்னலாம் இன்னோவேஷன் செய்ய முடியுமோ அந்தந்த இன்னோவேஷன்ஸ்லாம் இந்த இளைஞர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல இளைஞர்களுடைய சம்பாதிக்கும் திறனை ஏத்துறதுக்காகவும் அவங்களுடைய அறிவை ஏத்துறதுக்காகவும் இந்த விஷயங்கள் செய்யறாங்க. அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ஸ்கில்லை ஏத்துறதுக்காக, அவங்களுடைய ஸ்போர்ட்ஸ் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக ஒன்று காமன்வெல்த் இருக்கு, இல்ல ஒலிம்பிக் இருக்கு, இல்லைனா வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷன் இருக்கு. இப்போ நான் ஒரு முன்னாடி பவர் லிஃப்டிங் பண்ணியிருக்கேன், டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷன் இருக்கு, நேஷனல்ஸ் இருக்கு, ஸ்டேட் லெவல் இருக்கு, அந்த மாதிரி இன்டர்நேஷனல் இருக்கு. அவங்களுக்கு India க்குள்ளேயே ஓகே, நேஷனல்ஸ் ஓகே, இதுல இல்லாம இன்னும் கொஞ்சம் காம்படிட்டிவா கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே கேலோ India அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இனிஷியேட்டிவ்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் சிஎம் டிராஃபி அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தான் காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையே சமூக வலைதளத்துல பாஜகவை சேர்ந்தவங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதன் பிறகு இளைஞர்களுடைய எம்ப்ளாயபிலிட்டி ரேட் 2014 33.9% இருந்தது, 2024 51% ஏறி இருக்கு எம்ப்ளாயபிலிட்டி ரேட் அப்படின்றது. அதன் பிறகு பெண்களுக்காக மாவட்டம் தோறும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஹாஸ்டல் அப்படின்றத மத்திய அரசாங்கம் ஆரம்பிக்க போறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எல்லாம் நிறைய நிறைய வசதிகளோட அவங்களுக்கு என்னென்ன வசதிகள்லாம் தேவையோ அது முக்கியமா ஸ்டெம் அப்படின்ற ஒரு கோர்ஸ் இருக்கு, சயின்ஸ் டெக்னாலஜி இன்ஜினியரிங் மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 சம்பந்தப்பட்ட காலேஜஸ் தான் தமிழ்நாட்டில் முக்கியமா நிறையவே இருக்கு. அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த இடத்துல இந்த ஒரு சென்னையில இப்போ ஒரு சைதாப்பேட்டை ஏரியால நிறைய ஸ்டெம் கோர்ஸ் சொல்லி கொடுக்கக்கூடிய காலேஜஸ் இருக்கு அப்படின்னா இந்த கிளஸ்டர்ல ஒரு உமன்ஸுக்கு ஹாஸ்டல் ஆரம்பிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்க. இதன் மூலியமா வெளியூர்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு போயிட்டு படிக்கக்கூடிய அந்த பெண்கள்லாம் என்னால் தங்கி படிக்கிறதுக்கு வசதி இல்லை, அதனால நான் வந்து படிக்காம போக போறேன், அதனால என்னோட காலேஜை ட்ராப் அவுட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ராப் அவுட்ஸ்லாம் நிறைய இருக்கு. அந்த ட்ராப் அவுட்ஸ்லாம் கம்மி பண்றதுக்கு, அந்த ட்ராப் அவுட்ஸ்லாம் நில்லாக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் உதவும். மத்திய அரசாங்கமே கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் ஹெல்ப் பண்ற மாதிரி, அதை கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அப்படின்னா யூடியூபர்ஸ்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். ஒரு நியூஸ் சேனலில் போயிட்டு ஒரு சப் எடிட்டரா வேலை செய்யறதுக்கு, ஒரு நியூஸ் கிரியேட் பண்றதுக்கு, இல்லை ஒரு வீடியோ எடிட்டிங் ஸ்கில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஆல்மோஸ்ட் ஒரு யூடியூபருக்கு தேவையான ஸ்கில்ஸ் எல்லாமே மத்திய அரசாங்கமே செஞ்சு கொடுக்குறாங்க. இதன் மூலியமா அட்வர்டைசிங், இந்த மாதிரி ஒரு ஏஐ சார்ந்து இருக்கக்கூடிய இந்த அட்வர்டைசிங், ஏஐ சார்ந்து இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பங்கள்லாம் வளர்ந்துட்டே இருக்கு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த துறையிலையும் ஒரு டிஜிட்டல் பிளே கிரவுண்டை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசாங்கம் இந்த டிஜிட்டல் பிளே கிரவுண்ட் அப்படின்ற அந்த ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்காங்க. 10,000 கோடி ரூபாய் ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ்க்காக ஒதுக்கியிருக்காங்க. ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உருவாக்குறதுக்காகவே 500 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க pondichherry க்கு மட்டும். ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உருவாக்குறதுக்கு, இந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்லாம் உருவாக்குறதுக்காகவே 500 கோடி ரூபாய் ஸ்பெஷலாக ஒதுக்கியிருக்காங்க. புதுச்சேரிக்கு ஸ்பெசிஃபிக்கலா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 7 கோடி ரூபாய்க்கு ஒரு சிந்தட்டிக் அத்லெட்டிக் ட்ராக்கும், pondichherry யில் இருக்கக்கூடிய சரதாம்பாள் நகர்ல 3.25 கோடி ரூபாயில ஒரு ஸ்விம்மிங் பூலும் மத்திய அரசாங்கம் கட்டி கொடுக்கறதுக்கு அமௌண்ட்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. புதுச்சேரியில கடந்த 5 வருஷத்துல nda அரசாங்கம் அமைஞ்சதுக்கு அப்புறம் 5000 இளைஞர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பை ஃபுல் பண்ணி கொடுத்திருக்காங்க கவர்மெண்ட்ல. இந்த மாதிரி nda அரசாங்கமும் சரி, பாரத பிரதமர் narendra modi அவங்களும் சரி, இளைஞர்களுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற இந்த விஷயங்களை நீங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இன்னொரு வீடியோல பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.